Shri Sasikanth Senthil.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
आप बैठिए तो, आप बैठते कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए, बैठिए तो, बैठ तो जाइए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, बैठ जाइए। अरे बैठिए, बैठिए, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा, कुछ भी रिकॉर्ड में नहीं जाएगा। कोरम पूरा है, शुरू करिए। अरे शपथ तो लेने दीजिए ना, शपथ लेने दीजिए, शपथ। मैं बैठ जाइए, बैठ जाइए।
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகாந்த் செந்தில் எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க இவ்வையகம், வாழ்க தமிழ், ஜெய் ஜகத். Stop the shameful atrocities against minorities, Dalits and Adivasis. Jai Bhim, Jai Samvidhan.
Shrimati T. Sumathi alias Tamizhachi Thangapandian.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தா சுமதி என்ற தமிழச்சி தங்கப்பாண்டியன் எனும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க முத்தமிழறிஞரின் புகழ், வாழ்க தலைவர் தளபதி, வாழ்க தமிழ் திருநாடு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.